தேவனாகிய யெகோவாவுக்கு ஸ்தோத்திரம். ஷலோம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துருவதற்கு நன்றி. நம்ம Greater Exodus குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ரகசிய வருகை என்பது இல்லை. நம்ம எல்லாருமே உபத்திரத்துக்குள்ளாக நம்ம கடந்து போக போகிறோம். அதற்கான தப்பிக்கிற ஒரு வழி தான் Greater Exodus. உபத்திரவம் என்பது இந்த முழு உலகத்துக்குமே எல்லாருக்குமே வரப்போகிற ஒரு காரியம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் யெகோஷா பாழாக்குகிற அருவருப்பை குறித்து சொல்லியிருப்பார். அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க நீங்கள் காணும் பொழுது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போங்கள்னு சொல்லுவார். சில பேர் சொல்லுவாங்க, அது யூதேயாவில் இருக்கிறவங்க தானே, நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கு லூக்கா சுவிசேஷத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது யெகோஷா எருசலேமில் இருக்கிறவர்கள் வெளியே போக சொல்லுவார். அதே நேரத்தில் நாட்டுப்புறங்களில் இருக்கிறவங்க நகரத்துக்குள்ளாக வராதிங்க, அதாவது கிராமத்தில் இருக்கிறவங்க பட்டணத்துக்குள்ளாக வராதிங்க, அப்படியே போங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன் யெகோஷா பட்டணத்துக்குள்ளாக வராதிங்கன்னு சொல்லுவார்னா, பட்டணத்தில் வசிப்பது ரொம்ப கஷ்டமான காரியமாக மாறிடும். எல்லாமே சிஸ்டம்குள்ளாக வந்துடும். சிஸ்டத்தில் இல்லாமல் நம்ம வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அடுத்த ஒரு காரியம், யெகோஷா நிறைய காரியங்களை யோவானுக்கு வெளிப்படுத்துவார் பத்மு தீவில். அந்த எல்லா காரியங்களும் வெளிப்படுத்தின விசேஷம் என்ற புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. அந்த புத்தகத்தில் பதினெட்டாம் அதிகாரத்தில் அவளை விட்டு வெளியே வாருங்கள்னு ஒரு எச்சரிப்பின் சத்தம் இருக்கும். அவள் என்பது அந்த பாபிலோன், சரிங்களா? அந்த மகாவேசி பாபிலோனை விட்டு வெளியே வாருங்கள். வெளியே வருவது நம்மளுடைய வேலை. வெளியே வந்த பிறகு நம்மளை பாதுகாப்பது யெகோவாவுடைய வேலை, சரிங்களா? அவர் நம்மளை ரகசிய வருகையில் மாதிரி எடுத்துக்கொண்டு போகலை, வெளியே வர சொல்கிறார். அந்த சிஸ்டத்தை விட்டு வெளியே வாங்க. ஏன்னா அவர் ஜட்ஜ் பண்ண போகிறாரு. பாபிலோனை அவர் நியாயம் தீர்க்க போகிறாரு. அந்த நியாயம் தீர்ப்பில் நமக்கு பங்கு இல்லை. அதோடைய அவளுடைய அழிவில் நீங்களும் பங்கு பெறாதீங்க, வெளியே வாங்கன்னு சொல்கிறாரு. அந்த அழிவு எப்போ நடக்குதுன்னா, ஏழு கோப கலசங்கள் நேரத்தில் நடக்குது. அதுக்கு முன்பதாக ஏழு முத்திரைகளும் ஆறு எக்காலங்களும் ஊதப்பட்டு ஏழாவது எக்காலத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளப்படுகிறோம். எடுத்துக்கொள்ளப்பட்ட நம்ம கண்ணாடி கடலில் நின்று கீழே நடக்கிறத பார்க்க போகிறோம். அப்போ இதுக்கு முன்பதாக, எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக நடக்கிற உபத்திரவ காலத்தில் எப்படி நம்ம தப்பிக்கிறோம், அந்த ஒரு வழியை தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டு முக்கியமான விஷயம், இந்த தப்பிக்கிற நேரத்தில் யெகோவா நமக்கு ரெண்டு காரியங்களை ஆயத்தம் பண்ணி வைக்கிறார். ஒன்றாவது ஒரு பெரிய பாதை, பெரும் பாதை, ஹைவே அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கும். ரெண்டாவது அடைக்கலம், ஷெல்டர், அவர் நமக்கு ரெடி பண்ணி வைக்கிறாரு. மலைகளுக்கு ஓடி போகிறது என்ன ஒரு சின்ன காரியமாக? மலையில் எப்படி தங்குறது, காட்டில் எப்படி தங்குறது, காட்டில் குகையில் கல்லில் முள்ளில் எப்படி நடந்து போகிறது, எப்படி தங்குறது, அது அங்கே வந்து விஷ பாம்புகள் இருக்குமே, கொடிய மிருகங்கள் இருக்குமே, எப்படி தங்குறது அப்படின்னு நம்ம பயப்படலாம். ஆனால் யெகோவா நமக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு, சரிங்களா? இதை குறித்து நம்ம நிறையா விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதை குறித்து தேவன் அவருடைய பிள்ளைகளை ஒவ்வொரு வருஷமும் பழக்குவிக்கிறார். எப்படின்னா, கூடார பண்டிகையில் பழக்குவிக்கிறார்.
அதாவது அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு வருடமும் ஏழு நாள் கூடாரம் போட்டு தங்கணும் என்று அவர் கட்டளை கொடுத்துருக்கிறார். அது ஒரு பண்டிகையாகவே நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு வருகிறோம். அப்போ இந்த பண்டிகை நேரத்தில் நம்ம இந்த மாதிரி நிறைய காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். ஆவிக்குரிய காரியங்கள் மட்டுமல்ல, ஃபிசிக்கலாகவும் உலகப்பரமான காரியங்கள் நம்ம ஆயத்தம் பண்ணுகிறோம். கூடாரம் போடுவது, மற்ற பொருள்கள் வாங்குவது, அந்த மாதிரியான நிறைய காரியங்கள் நம்ம ஆயத்தம் பண்ணி வருகிறோம், பழகி கொண்டு வருகிறோம். சரி, இது குறித்து நம்ம இன்னும் நிறைய காரியங்கள் நம்ம வாசி வாசிக்கலாம். ஓகே, நம்ம இன்றைக்கி வேதத்தில் இன்னும் நிறைய கொஞ்சம் காரியங்கள் நம்ம வாசிக்க போகிறோம். ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழாம் வசனங்கள் நான் வாசிக்கிறேன். சுபாவத்தின்படி காட்டொலிவ மரத்திலிருந்து நீ வெட்டப்பட்டு சுபாவத்திற்கு விரோதமாய் நல்ல ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்பட்டிருந்தால் சுபாவ கிளைகளாகிய அவர்கள் தங்கள் சுய ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்படுவது அதிக நிச்சயமல்லவா? மேலும் சகோதரரே, நீங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்றிருக்கிறேன். அதென்னவெனில், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனதுண்டாய் இருக்கும். இந்த பிரகாரம் இஸ்ரவேல் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். மீட்கிறவர் சியோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்குவார் என்றும், நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும்போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறது. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் உலகமெங்கும் இருக்கிறாங்க, சிதறி இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய கற்பனைகளுக்கு, கட்டளைகளுக்கு, உடன்படிக்கைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தபோது அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார், நான் உங்களை சிதறடிக்க பண்ணுவேன், நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் நீங்கள் வாழ முடியாது, ஏன்னா நீங்கள் கீழ்ப்படியில் உங்களை நான் உலகமெங்கும் சிதறடிக்க பண்ணிடுவேன்னு சொல்லுவார். யூதா ராஜ்யம் நெபுகாத்நேச்சர், அதாவது பாபிலோன் ராஜாவான சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு போயிடுவாங்க. அவங்க திரும்பி வந்துடுவாங்க. அந்த பாபிலோனில் இருக்கிற இடத்துல இருந்தவங்க தான் தானியேல், மிஷாவேல், அசரியா, அனனியா, அவங்க எல்லாருமே. சரிங்களா? எசேக்கியேல் கூட பாபிலோனில் தான் இருப்பார். அதே மாதிரி இஸ்ரவேல் ராஜ்யம், அதாவது எப்பிராயீம் ராஜ்யம் அசிரியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க திரும்பி இஸ்ரவேலுக்கு வர மாட்டாங்க, எருசலேமுக்கு திரும்பி வரல. அவங்க உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு போயிட்டாங்க. இவங்க தான் லாஸ்ட் ட்ரைப் ஆஃப் இஸ்ரேல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கூட்டத்தார் மலேசியாவிலேயோ இந்தியாவிலோ தங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க மனம் திரும்பி வரும் பொழுது, நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இப்போ அந்த ஒரு இவைக்கை நடந்து கொண்டிருக்குது. அவங்க தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியணுன்ற ஒரு ஒரு ஏவுதல் அவங்களுக்கு வரும் பொழுது, அவங்க மனம் திரும்பி வரும் பொழுது, அவங்க வாழ்கிற இடத்துல அவங்க மூலியமாக ரட்சிக்கப்பட்டவர்கள், அதாவது அவங்க மூலியமாக மட்டுமல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்களும் இந்த உடன்படிக்கையான காரியங்களை ஏற்றுக்கொண்டு அவங்களும் திரும்பி வருவாங்க, உடன்படிக்கைக்கு திரும்பி வருவாங்க. இது இப்போ நடந்து கொண்டிருக்குது. இது ஒரு அவேக்கனிங், இது ஒரு எழுப்புதல் இப்போ நடந்து கொண்டிருக்குது. தொலைந்து போன இஸ்ரவேல ஜனங்களும் ஒட்ட வைக்கப்படுகிற புறஜாதி கிறிஸ்தவர்களும், அந்த புறஜாதி விசுவாசிகள் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே உடன்படிக்கைக்கு வரும் பொழுது அவங்க புறஜாதியாக இருக்காமல் இஸ்ரவேலர்களாக ஒட்ட வைக்கப்படுறாங்க. அப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சிஸ்டத்தை விட்டு வெளியே வர ட்ரை பண்ணுவாங்க. அதன் பிறகு ஒரு காலகட்டத்தில் அந்திகிறிஸ்துவின் ஆட்சிக்குள்ளாக செல்லும் பொழுது, இந்த உலகம் செல்லும் பொழுது பட்டணத்தில் வாழ முடியாது என்ற ஒரு சூழ்நிலை வரும். வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது என்ற ஒரு சூழ்நிலை வரும். எல்லாமே தொழில்நுட்பமான காரியங்களுக்குள்ளாக செல்லும். சரிங்களா? நிறைய விஷயங்கள் நடக்குது, நாங்கள் ரொம்ப பேசவும் முடியாது. அப்போ பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க நீங்கள் காணும் பொழுது, பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க நீங்கள் காணும் பொழுது என்று சொல்லும் பொழுது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஃபிசிக்கலான மூணாவது ஆலயம் கட்டப்படும். ரெண்டாவது பரிசுத்த ஸ்தலம் நம்ம தான். நம்மளை கெடுக்க அவன் வரும் பொழுது, நமக்குள்ளாக தேவனுடைய வித்து இருக்குது. அந்த வித்தை கெடுக்க அவன் வரும் பொழுது நம்ம இருக்க முடியாது, பட்டணத்தில் வாழ முடியாது. ஏன்னா நம்மளை அவன் கெடுக்க வரான். அது எப்படி நீங்களே கண்டுபிடிங்க. வரும்பொழுது நம்ம வெளியாகணும், நம்ம ஓடணும். சரிங்களா? அப்போ போவது நம்ம தனியாக போகல, இந்த கம்யூனிட்டியோடு நம்ம சேர்ந்து போகிறோம். இதுதான் Greater Exodus, இதுதான் ஒரு பிரயாணம். இந்த பிரயாணத்துக்கு குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது முதல் காரியம், முதல் யாத்திரை எப்படி நடந்தது, அது எப்படி ஆரம்பமானது, அது பஸ்கா பண்டிகையில் ஆரம்பமானது, அந்த காரியங்களை நம்ம படிக்க வேண்டும். அப்போ முதல் யாத்திரை எப்படி நடந்துச்சு? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியானாங்க. அது ஒரு பெரிய அற்புதம். அந்த அற்புதத்தை காட்டிலும் ரெண்டாவது எக்ஸடஸ் இன்னும் கிரேட்டராக, இன்னும் மேன்மையாக இருக்கும்னு வேதத்தில் தீர்க்க தரிசனங்கள் இருக்குது. பவுல் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா முதல் வசனத்துலேருந்து அவர் முதல் யாத்திரை குறித்து பேசுவார். அதன் பிறகு அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா பதினோராம் வசனத்தில் இவைகள் எல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களாக இருக்குதுன்னு சொல்லுவார். அதாவது கடைசி காலத்தில் இருக்கிற நமக்கு இவைகள் எல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்குதுன்னு அவர் சொல்கிறார். அப்படின்னா நம்ம முதல் யாத்திரை குறித்து நம்ம நிறைய படிக்கணும். அது எப்படி ஆரம்பமானது, ஆண்டவர் என்ன செஞ்சார்ன்ற காரியங்களை நாம் கற்றுக்கொண்ட பிறகு செகண்ட் யாத்திரை குறித்து நமக்கு ஒரு தெளிவு ஏற்படும். சரிங்களா? ஏசாயா பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனம் பன்னெண்டாம் வசனம் நான் வாசிக்கிறேன். அக்காலத்திலே ஆண்டவர் அசீரியாவிலும் எகிப்திலும் பத்ரோஸிலும் எத்தியோப்பியாவிலும் பெர்சியாவிலும் சினேயாரிலும் ஆமாத்திலும் சமுத்திர தீவுகளிலும் தம்முடைய ஜனத்தில் மீதியானவர்களை மீட்டுக்கொள்ள திரும்ப இரண்டாம் விசை தமது கரத்தை நீட்டி ஜாதிகளுக்கு ஒரு கொடியை ஏற்றி இஸ்ரவேலில் துரத்துண்டவர்களை சேர்த்து யூதாவில் சிதறடிக்கப்பட்டவர்களை பூமியின் நான்கு திசைகளிலும் இருந்து கூட்டுவார். பாருங்க, அவர் நான்கு திசைகளிலும் இருந்து கூட்டுவார் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது பூமியில் சிதறடிக்கப்பட்ட எல்லா திசைகளிலும் இருந்து ஜனங்களை அவர் கூட்டுவார். அடுத்து ஒரு வசனம் நான் வாசிக்கிறேன். எரேமியா பதினாறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் பதினஞ்சாம் வசனம். ஆதலால் இதோ நாட்கள் வரும், அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தருடைய ஜீவனை கொண்டு இனிமேல் சத்தியம் பண்ணாமல் இஸ்ரவேல் புத்திரரை வடதேசத்திலும் தாம் அவர்களை துரத்திவிட்ட எல்லா தேசங்களிலும் இருந்து வரப்பண்ணின கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சத்தியம் பண்ணுவார்கள். நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த அவர்களுடைய தேசத்துக்கு அவர்களை திரும்ப வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இங்கே யெகோவா என்ன சொல்கிறாருன்னா, இப்போ முதல் தடவை இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலேருந்து அடிமைத்தனத்திலிருந்து அவர் காப்பாற்றி கூட்டிட்டு வந்தார்ல. அப்போ அதே மாதிரி ரெண்டாம் விசை பாபிலோன் சிஸ்டத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து அவருடைய ஜனங்களை, சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை அவர் கூட்டி சேர்க்கும் பொழுது புறஜாதிகளும் ஒட்ட வைக்கப்பட்டு அவங்களும் இந்த கவனனுக்குள்ளாக சேர்ந்து வராங்க. அப்போ அவங்களும் வெளியே வராங்க. அப்போ அந்த வெளியே வருதல் இப்போ நடந்து கொண்டிருக்குது. அது ஒரு அவேக்கனிங், ஆவிக்குரிய எழுப்புதல் நடந்து கொண்டிருக்குது. அந்த சிஸ்டத்தை விட்டு லிட்டரலாக அவங்க வெளியே வரும் பொழுது அவங்க இந்த சிஸ்டத்தில் இனிமேல் வாழ முடியாது, வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது, ட்ராவல் பண்ண முடியாது, துணிமணி வாங்க முடியாது, படிக்க முடியாது, பிள்ளைங்க படிக்க முடியாது, வேலைக்கு போக முடியாது. எந்த ஒரு காரியமும் சிஸ்டத்தோட உதவி இல்லாமல், அரசாங்கத்துடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாதுன்ற ஒரு காரியம் நடக்கும் பொழுது தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி அவங்க வெளியே வருவாங்க. அந்த நேரத்தில் யெகோவா ரெண்டு முக்கியமான காரியங்களை அவர் செய்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒன்று ஹைவே, ஒன்று பெரும் பாதை, ரெண்டாவது அடைக்கலம். இன்னொரு விஷயம், இந்த முதல் யாத்திரை குறித்து நம்ம நிறையா படிக்கணும். அந்த முதல் யாத்திரை எங்கே ஆரம்பிச்சுன்னா பஸ்கால ஆரம்பிக்குது. இப்போ பஸ்கால ஆரம்பித்து அவங்க அதுக்கப்புறம் என்ன நடந்தது அந்த காரியங்களை நம்ம படித்து புரிந்து கொள்ளும் பொழுது ரெண்டாம் யாத்திரை குறித்து ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால தான் யோசா சொல்லுவார், லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இந்த பஸ்காவை உங்களுடனே கூட புசிக்க மிகவும் ஆவலாயிருந்தேன், தேவனுடைய ராஜ்யத்தில் இது நிறைவேறும் அளவும் இனி இதை நான் புசிப்பதில்லை அப்படின்னு யோசா சொல்லுவார். ஏனென்றால் பஸ்கா மறுபடியும் நிறைவேறும். அப்போ ரெண்டாம் யாத்திரை மறுபடியும் பஸ்கால ஆரம்பிக்கும். பஸ்கா, புளிப்பில்லாப்ப பண்டிகைகள் இவை எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரும். இந்த பண்டிகைகளை எப்படி அனுசரிக்கணும், வருஷம் வருஷம் எப்படி நித்திய கட்டளையாக செய்யணுன்ற கட்டளைகள் இருக்குது. அதை படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்படி நம்ம ஒவ்வொரு பண்டிகையும் வரும் காரியங்களுக்கு பவுல் நிழலாக இருக்குன்னு சொன்னால, அப்போ வரும் காரியங்களுக்கு நம்மளே ஆயத்தப்படுத்தி கொண்டு வருது. அப்போ இது குறித்து நம்ம இன்னும் நிறைய படிக்க போகிறோம். அடுத்த ஒரு விஷயம், மார்க் ஏழாம் அதிகாரம் நீங்கள் வாசிச்சு பாருங்கள். ஒரு இன்சிடென்ட் நடக்கும். யோஷாவுடைய சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் யூதர்கள் வந்து தர்க்கம் பண்ணுவாங்க, பரிசேயர்கள் வந்து தர்க்கம் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் அவர் சொல்லுவார், இந்த ஜனங்கள் என்ன தங்களுடைய உதடுகளினால் கனம் பண்ணுகிறாங்க, ஆனால் அவங்க இருதயமும் ரொம்ப தூரமாக இருக்குது. யோசிச்சு பாருங்கள், யூதர்கள் அங்கே என்ன செஞ்சாங்க, அங்கே என்ன நடந்தது, யோசா அந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறாரு. அதாவது அவங்க பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, கை கழுவுறது இதெல்லாமே முக்கியமாக வச்சுருக்கிறாங்க, ஆனால் தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியலை அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுவார். இப்போ தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் பாரம்பரியத்தை செய்கிறவர்களை பார்த்து யோஷா, நீங்கள் உதடுகளினாலே என்னை கனம் பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் இருதயம் ரொம்ப தூரமாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இப்போ நடக்குதா யோசிச்சு பாருங்கள். கிறிஸ்தவர்கள் தேவனுடைய பண்டிகைகள் கொண்டாடாமல், கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் பாரம்பரியமாக கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் போன்ற பண்டிகைகளை செஞ்சுட்டு வாயினால் உதடுகளினால் அவரை கனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த காரியத்தை குறித்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, தேவனுடைய பண்டிகைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாக இருக்குது. பஸ்கா குறித்து நம்ம பார்த்தோம், கூடார பண்டிகை குறித்து நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் எக்கால பண்டிகை நேரத்தில் எக்காலத்தின் போது, கடைசி எக்காலத்தின் போது யோஷா வராரு. கடைசி எக்காலம், ஏழாவது எக்காலத்தை குறித்து நீங்கள் ரெவலேஷன் பதினோராம் அதிகாரம் படித்து பாருங்கள். அந்த நேரத்தில் எல்லா ராஜ்யங்களும் அவருடைய ராஜ்யங்கள் ஆயின அப்படின்ற ஒரு சத்தம் ஏற்படும். ஏனென்றால் பழைய ஏற்பாடு காலத்தில் இஸ்ரவேல் ராஜா அவர் எப்போ முடிசூட்டப்படுவார்னா எக்கால பண்டிகை அன்னைக்கு அவர் முடிசூட்டப்படுகிறார். அப்போ முடிசூட்டப்படுகிற நாள் அந்த ஒரு விழா எக்கால பண்டிகை நாளில் நடக்கும். அதே நேரத்தில் இந்த பூமியை ஆயிரம் வருஷம் அரசாள வருகிற ராஜாதி ராஜாவும் முடிசூட்டப்படுவது எக்கால பண்டிகையின் நேரத்தில். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு பண்டிகையும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஃப்யூச்சர் ஃபுல்ஃபில்மெண்ட், எதிர்காலத்தில் நடக்க போகிற காரியங்கள் நமக்கு போதிக்குது, நம்மளை ஆயத்தப்படுத்துது, நமக்கு ஒரு தெளிவை கொடுக்குது. அதை குறித்து நம்ம படிக்கணும். சரிங்களா? தேவனுடைய பண்டிகைகளை நம்ம தியானிக்கும் பொழுது, அதில் இருக்கிற மகத்துவங்களை நம்ம வாசிக்கும் பொழுது, புரிந்து கொள்ளும் பொழுது, தேவன் எவ்வளோ மகிமை உள்ளவர், எவ்வளோ ஞானம் உள்ளவர் நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் நான் வாசிக்கிறேன். மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படி எல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். பாருங்க, மறைவான காரியங்கள் நமக்கு யெகோவா நமக்கு வெளிப்படுத்துறாரு. எப்போ, எதுக்குன்னா நியாயப்பிரமாணத்தில் உள்ள காரியங்கள், அதாவது உடன்படிக்கையின் காரியங்கள் நம்ம செய்வதற்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வைக்கப்பட்டிருக்குதான். அப்போ இந்த மறைவான காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்துகிற காரியங்கள் நடக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தை நம்ம கடினப்படுத்தக்கூடாது. அடுத்த ஒரு வசனம் நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினெட்டாம் வசனம். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்களாம். அப்போ தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் கெட்டு போவாங்க. இப்போ நமக்கு ஒரு தரிசனம் ஆண்டவர் வைத்திருக்கிறாரு, இந்த மாதிரியான காரியங்கள் நடக்க போகுது. அப்போ ஒரு ஆபத்து வரப்போகுது, அந்த ஆபத்துக்கு நெடுக்க போய் நம்ம ஆபத்தில் மாட்டிக்கொள்ளாமல் நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு யெகோவா வைத்திருக்கிறாரு. நம்ம வருகிற காரியத்தை குறித்து நம்ம பயப்படாமல், அடுத்த ஒரு பெண்டமிக் வருது, இல்லை அடுத்த ஒரு புயல் வருதோ, அடுத்த உலக யுத்தம் வருதோ, எது நடந்தாலும் சரி, நம்ம பயப்படாமல் அதற்கான ஆயத்த காரியங்கள் நம்ம செய்யும் பொழுது ஜனங்கள் பார்ப்பாங்க, எப்படி நீங்கள் பயப்படாமல் இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அதெல்லாமே அப்படின்னு ஒரு வித்தியாசத்தை நமக்குள்ளாக அவங்களால பார்க்க முடியும். அந்த நேரத்தில் நம்மளால் வெளிப்படுத்த முடியும். நம்மளுடைய தேவன் கடைசியில் நடக்க போகிற காரியங்களை முன்கூட்டி அறிவிக்கிற ஒரு தேவன். ஏசாயா நாற்பத்தாறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன், என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லி அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அடுத்து நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் நான் வாசிக்கிறேன்.
பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றாததற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். அடுத்து ஆமோஸ் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். இங்கே பாருங்க, நம்ம சொல்ல முடியும், நம்மளுடைய தேவன் கடைசியில் நடக்க போகிற காரியங்களை முன்கூட்டியே வெளிப்படுத்தியிருக்கிறாரு, அவர் வேதத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதனால் நம்ம பயப்படாமல் நாங்கள் ஆயத்தங்கள் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அப்படி நம்ம சொல்லும் பொழுது அவர்களும் நம்முடைய தேவனை மகிமைப்படுத்தி அவர்களும் ரட்சிக்கப்படுவதற்கு, நம்மளோடு கூட வருவதற்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், முதல் யாத்திரையை விட ரெண்டாம் யாத்திரை இன்னும் உயர்ந்ததாய் மேன்மையுள்ளதாய் இருக்கும். அநேக ஜனங்கள் வருவாங்க, எல்லா திசைகளிலிருந்தும் அநேக ஜனங்கள் வருவாங்க. நம்ம ஆயத்தப்படணும். சரிங்களா? காரியத்தை மறைப்பது தேவனுடைய மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுடைய மேன்மையாம். அவர் மறைத்து வைத்திருக்கிறாரு, நம்ம ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதை பற்றி நம்ம நிறைய படிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கற்றுக்கொண்ட காரியங்கள் என்னதுன்னா, தேவன் முக்கியமான ரெண்டு காரியங்களை நியமித்து வைத்திருக்கிறார். ஒன்று அடைக்கலம், நமக்கு ஷெல்டர் வைத்திருக்கிறாரு. அந்த ஷெல்டர் ஒரே இடத்துல இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வரும் பொழுது அவங்களுடைய இலக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு போகிறது. ஆனால் அவங்க நாற்பத்தி ரெண்டு ஸ்டேஷனில் நின்று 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 போனாங்க. சரிங்களா? அப்போ அதே மாதிரி நம்மளுடைய இலக்கம் சியோன், அதாவது நம்ம ஜோர்டன் அந்த இடத்துல போய் நிற்கணும். ஆனால் நம்ம ஒரே இடத்துல இருக்க மாட்டோம். நம்ம நின்று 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 எத்தனை இடத்துல நிற்க போகிறோம் நமக்கு தெரியல. நம்மளும் இந்த பிரயாணத்தில் போவோம். அப்போ பிரயாணத்தில் போகும்பொழுது நமக்கு அடைக்கலமான சில பிளேஸ் ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிறார். அது யாருக்கும் தெரியாது, அது மறைவிடம். சரிங்களா? அடுத்து போகிற வழி ஒரு பெரும்பாதையாக இருக்கும், ஒரு ஹைவே, ஒரு பாதுகாப்பான ஒரு பாதையாக இருக்க போகுது. அப்போ அடுத்த வீடியோவில் நம்ம இந்த அடைக்கலத்தை குறித்தும் இந்த பாதுகாப்பான பாதையை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது குறித்து நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முழு சங்கீதம். அந்த முழு சங்கீதத்தையும் Greater Exodus ரெண்டாம் யாத்திரை அந்த ஒரு எங்கல்ல அந்த ஒரு புரிதலில் படித்து பாருங்கள், அருமையாக இருக்கும். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உனது வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது அப்படின்னு யெகோவா சொல்லியிருக்கிறார். ஏன்னா உன் பக்கத்தில் கொரோனா வந்தோ இல்லை வேறு பெண்டமிக் வந்தோ நிறைய பேர் மரித்து போனாலும் இல்லை யுத்தம் வந்து நிறைய பேர் மரித்து போனாலும் நமக்கு அந்த வாதை அணுகாது. ஏன்னா நம்ம பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கிறார், அவர் நம்மளை பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டி கொண்டு போகிறாரு. சரிங்களா? அப்போ இந்த ஏங்கலில் படித்து பாருங்கள். அந்த மாதிரி நிறைய வசனங்கள் இருக்குது, நிறைய தீர்க்கதரிசனங்கள் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காரியங்களை குறித்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், மற்றவங்களோடு பேசுங்க, குடும்பத்தோடு பேசுங்க. தேவனுடைய மகத்துவமான காரியங்களை, பண்டிகைகளை குறித்து, ஓய்வு நாளை குறித்து நீங்கள் மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். எனக்காகவும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க, என்னுடைய உடல் நலத்துக்காகவும் ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. யெகோவா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.